அரசுக்கு எங்கள் பற்றி கொண்டு செல்லுங்கள் என்று தெரிவிக்கிறார். அரசு அதிகாரிகள் ஒரு சில நடவடிக்கை மேற்கொண்டாலும் இயற்கைக்கு முன்னால் நாம் சாதாரணம் என்பது இயற்கை வந்து நமக்கு பாடம் கற்றுக் கொடுத்திருக்குது. புயல் வெள்ளத்திலிருந்து நாம் பெரிய அளவில் காப்பாற்ற முடியாது, உயிரை மட்டுமே காப்பாற்றி மக்கள் இங்கே கொண்டு வந்து வைத்திருக்கார்கள். நேரடியாக அந்த பகுதி மக்களிடமே கேட்கலாம். அம்மா, நீங்க எப்படி தப்பிச்சு வந்தீங்க? எத்தனை மணிக்கு உங்களுக்கு இது வெள்ளம் வந்துச்சு?
காலையில் 6 மணிக்கு வந்துச்சுங்க சார் வெள்ளம். 2 நாளுக்கு முன்னாடியே மழை காற்றடிச்சு வீட்டு மேலே மரம்லாம் விழுந்து மரத்தை கூட எடுத்து போட முடியாத அளவுக்கு வசதி இல்லாமல் இருக்கும். நடந்து வரவும் வழி இல்லை. ஃபுல்லாக ரொம்ப வீடு ஃபுல்லாக வீடு இடுப்பு அளவுக்கு தண்ணி அதிகமாக வந்துருந்துச்சு. சாப்பிட வசதி இல்லை. கட்டண துணியோடு நாங்கள் வந்திருக்கோம். குழந்தைங்க வந்திருக்காங்க. பால் வசதி எதுவுமே இல்லை. இன்ன வரைக்கும் காலையிலேருந்து இது ஏதோ ஒரு சாயந்தரம் ஆக போகுது. இது வரைக்கும் யாருமே சாப்பிடல. கரண்ட்டு வசதி இல்லை. குழந்தைங்களுக்கு ஒரு லேடிஸ்லாம் வந்திருக்கோம், ஒரு நாப்கின் இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கவர்மெண்ட் மூலியமாக எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆனா அரசு அதிகாரிலாம் சொன்னாங்க தண்ணி வந்துடுச்சு, நீங்க வெளியேறுன்னு காலையிலே வந்து உங்களுக்கு சொன்னாங்க. ஏன் அப்பவே நீங்க வெளியில வரலாமா?
ஆடு மாடெல்லாம் இருக்குது. சரி, அந்த மாடு மாடெல்லாம் விட்டுட்டு வரவும் எங்களால் முடியல. அதனால தான் நாங்கள் அப்படி சொன்னோம். இருக்க இருக்க தண்ணி அதிகமாக வர்றதுனால கொஞ்சம் மேலே இருக்க மூடாக இருக்கிற இடத்துல மாடு மாடெல்லாம் கட்டி விட்டுட்டு வந்திருக்காங்க ஊர்ல இருந்து வெளியில்.
குறிப்பாக இந்த கிராமம் ஒட்டுமொத்தமாக இந்த பகுதியில் வந்து தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு உணவு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. குழந்தைகளோடு பலர் இருக்கிறாங்களா? அம்மா, நீங்க கை குழந்தையோட வந்திருக்கீங்க, எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டது உங்க பகுதி மக்கள்? எப்படி நீங்க அங்கிருந்து இங்க வந்தீங்க?
2 நாளாக மழை பெஞ்சு காற்றடிச்சு கரண்ட் இல்லாமல் இருக்கவே எங்கே இருக்கிறதுனே தெரியல. வீடு ஃபுல்லாக தண்ணி ஆயிடுச்சு. பசங்களை வச்சுட்டு எப்படி இருக்கிறதுனே தெரியல. எனக்கு கஷ்டமாக இருக்குது. எதையுமே நான் எடுத்துகிட்டு வர கஷ்டமாக இருக்குது இப்போ எனக்கு பார்க்கறதுக்கே. எங்கள் வீடு ஃபுல்லாக தண்ணி. பிள்ளைங்களுக்கு கூட நான் ஒரு துணி கூட எடுத்துன்னு வரேன். கஷ்டமாக இருக்குது எனக்கு. அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். இப்போதைக்கு சாப்பாடு தான் ரெடி பண்ணுறாங்க. கொஞ்சம் ட்ரெஸ் இருந்தால் நல்லாயிருக்கும் பிள்ளைங்களுக்கு போட்டுக்கிறதுக்கு. பசங்களுக்கும் வயசானவங்களும் இருக்கிறாங்க. அவங்களுக்கும் ஏதாவது பெட்ஷீட் ஏதாவது கொடுக்க சொல்லுங்க. அது கொடுத்தா போதும் எங்களுக்கு.
நிச்சயமாமா உங்க கண்ணீரை வந்து இதன் மூலியமாக அரசு பார்த்து துடைக்கும், நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பார்கள். இதே போல்தான் இந்த மக்கள் முழுவதுமாக இந்த பகுதியில் ஒரு நம்பிக்கையோடு காத்திருக்கார்கள். ஏதேனும் நமக்கு நடவடிக்கை மேற்கொள்வார்களா, தேவையான பொருட்கள் கிடைக்குமா என்ற நம்பிக்கையுடன் இந்த மக்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். குழந்தைகளுக்கு தேவையான பொருட்கள் வேண்டும், அதே சமயத்தில் ஈரமான எங்கள் உடலை மாற்றிக்கொள்ள நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு வந்து அவரிடம் அதிகமாக இருக்கிறது. மாவட்ட நிர்வாகம் அரசும் உடனடியாக இந்த காட்சியை பார்த்து அவர்கள் செய்வார்கள் என்ற எதிர்பார்ப்பும் இருக்கிறது.
உயிரை மட்டும் கையில் பிடித்துக் கொண்டு உடைமைகள் மற்றும் வீட்டை அப்படியே விட்டுவிட்டு வந்திருப்பவர்களுடைய கண்ணீரை பதிவு செய்திருக்கிறது புதிய தலைமுறை. அவர்களுக்கு தகுதியான தேவையான எல்லா உதவிகளும் கிடைக்கும் அப்படின்னு நம்பலாம். விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஸ்ரீதர்.